Hi friends, welcome back. So இன்றைக்கி நம்ம ஷாப்க்கு ஒரு அழகான நியூ கலெக்ஷன் தான் வந்திருக்கு. ஸோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ கலெக்ஷன் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு குட்டி puja டிப் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பொதுவாக நம்ம பூஜை அறையாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்லேயுமே எப்பயுமே நல்ல ஒரு வாசனையோடு வச்சுக்கணும் தான் விருப்பப்படும். அதுக்கு நம்ம வந்து நிறைய வாசனை பொருட்கள் எல்லாமே பயன்படுத்துவோம். அதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கற்பூர விளக்கு வந்து பயன்படுத்துறது. அது வந்து பஞ்சகவ்ய பன்னீர், ஏலக்காய், கிராம்பு, அதே பச்சை கற்பூரம்லாம் போட்டு நம்ம ஏற்றி வைக்கலாம், நல்ல வாசனையோடு இருக்கும். அதே மாதிரி நான் போன வாரத்தில் உங்ககிட்ட ஒரு ஐடியா ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த மறிக்கொழுந்து எசன்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதும் உண்மையிலே அதுவுமே ரொம்ப நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாமி படங்களாகட்டும் இல்லை சிலைகளுக்கு வந்து பொட்டு வைக்கும்போது அந்த மஞ்சளோட கொஞ்சமாக அந்த எசன்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம பொட்டாக வைக்கும்போது நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். இன்னொன்று, அதே அந்த எசன்ஸ் வந்து கொஞ்சமாக மஞ்சள் எடுத்துட்டு அதை மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே பூஜை அறையில் ஒரு பவுலில் வந்து வச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஸ்மெல் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் வரலும் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்குது. அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம ஷாப் ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அந்த புது கலெக்ஷன் இந்த அழகான மாட விளக்கு ஸ்டாண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி நம்ம ஷாப்பில் வந்து ஒரே ஒரு மாடல் மட்டும்தான் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அழகான மாட விளக்கு ஸ்டாண்டுமே வந்திருக்கு. இதில் ரெண்டு கலர் டிஃப்ரென்ஸில் மட்டும் உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெரூன் கலர் ஷேடு, ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே ஹேண்ட்மேடு, பிரிண்டிங் வந்து ஹேண்ட்மேடாக போட்டது தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் அந்த விநாயகரோட உருவம் இருக்க மாதிரி இருக்கும். கீழே வந்து அழகான அந்த கோலம் வந்து போட்டிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட விளக்கு ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே அட்டாச்சாக ஒரு பெல்லும் வந்துடும். காமிச்சிட்டு இருக்கக்கூடிய பெல்லும் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் brass மெட்டீரியல் தான். நான் சொன்ன மாதிரி இந்த மாட விளக்கு ஸ்டாண்டை பொறுத்தவரைக்கும் ரெண்டு கலர்ஸில் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஹைட் மெஷர்மெண்ட்டும் வந்து பார்த்துடலாம் கிளியராக. ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ க்ரீன் கலர்லேயும் இருக்கக்கூடிய அந்த கோலமும் சரி, சென்டரில் பார்த்தீங்கன்னா அதே அந்த பிள்ளையார் தான் வந்து டிசைன் வந்து வந்திருக்கும். ஸோ சென்டரில் அந்த விநாயகரோட ஃபினிஷிங்கும் சரி, ஓரங்களில் போட்டிருக்கக்கூடிய கோலங்களும் ரொம்ப நீட்டான ஒரு ஃபினிஷிங்கோடு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட டேப் மெஷர்மெண்ட்டும் வந்து பார்த்துடலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த brass பெல்லை வந்து தொங்க விட்டலாம். அதுக்கு ஒரு ஹூப்பும் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட டேப் மெஷர்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹைட் வந்து ஒரு ஆறு இன்ச்சு ஹைட் போல் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
டேப் மெஷர்மெண்ட்டில் எக்ஸாக்டாக ஒரு ஆறு இன்ச் வரும். அதே போல் அந்த சைடில் இருக்கக்கூடிய அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு ஹைட்டு போல் வரும். அதே போல் நம்ம தீபம் வைக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணே முக்கால் இன்ச் போல் அகலம் வந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு விளக்கு நம்ம நடுப்பகுதியில் வச்சு ஏற்றுறதுக்கு கரெக்டான ஒரு விளக்கு மாட ஸ்டாண்டாக இருக்கும். ஸோ ரெண்டு கலருமே ரொம்ப அழகாக அட்ராக்டிவான ஒரு கலரில் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இது வந்து நம்ம செவத்தில் ஆணி அடிச்சு நம்ம மாட்டிக்கலாம். இல்லைன்னா இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறையா அந்த அட்டாச்சபிள் ஹூக்ஸும் வந்து இருக்குது. ஸோ அதுவுமே நம்ம யூஸ் பண்ணி இந்த ஒரு அழகான ஸ்டாண்டை வந்து நம்ம நிலவாசல் கிட்ட மாட்டி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டரை இன்ச் அகலம் இருக்கக்கூடிய விளக்கு வந்து நம்ம நடுப்பகுதியில் வச்சு தீபம் ஏற்றிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது போல தான் இருக்கும். பார்க்கக்கூடிய இந்த அழகான மாட விளக்கு ஸ்டாண்ட் வந்து பேர் உங்களுக்கு எழுநூற்றி எழுபது ரூபா வரும். ஸோ இப்போதைக்கு இந்த ரெண்டு கலரில் நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க வழக்கம் போல் நம்ம ஷாப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கொரியர் மூலிமா எல்லா ஏரியாவுக்குமே நம்ம சேஃபாக சென்ட் பண்ணி விட்டுருவோம். ஸோ காண்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீன்லேயே ப்ளே ஆகிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்த இந்த அழகான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் இன்னும் யூனிக்கான கலெக்ஷன்ஸோட அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.